Varudum Varigal. புரிந்தும் புரியாமல் சிலர். கலைந்த தன் கேசத்தை சரி செய்து கொண்டே ஓட்டமும் நடையுமாக ஓசை இல்லாமல் வாசல் கதவை திறந்தாள் கமலா. நுழையும் முன்னே, வந்துட்டியா கமலா, வா, ஒரு வா காஃபி சாப்பிட்டுட்டு வேலையை பார். பசங்க பள்ளிக்கூடம் போயாச்சா? காஃபி சூடா இருக்கா? அம்மா, நீங்க கொடுத்த மாவுல இட்லி ஊத்தி நான் ஆளுக்கு நாலு கொடுத்து அனுப்பிட்டேன். தினமும் இதே வரவேற்பு, விசாரிப்பு. வியந்து போவாள் கமலா. அம்மா தன் உள்ளத்தை போல வீட்டையும் தூய்மையாக வைத்துக் கொள்வாள். தளர்ந்த நடையிலும் நீர் வீணாகிக் கொண்டிருக்கும் குழாயை ஓடிச் சென்று மூடுவாள். குப்பைகளை கண்டால் தானே குனிந்து அப்புறப்படுத்துவாள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடுவாள். அரிசி களையும் நீர், காப்பித்தூள் கப்பியை சேர்த்து வைத்து தன் மூட்டு வலியையும் பொருட்படுத்தாது சென்று செடிகளுக்கு ஊற்றுவாள். தக்காளி தொக்கு வச்சிருக்கேன், குழந்தைங்களுக்கு எடுத்துட்டு போம்மா, நான் கொஞ்சம் கண் அசர்றேன். என் மேல் எவ்வளவு நம்பிக்கை, குழந்தைகள் மேல் எத்தனை அக்கறை. குலமான தன் கண்களை துடைத்து கொண்டு துவைத்த துணிகளை உலர்த்திவிட்டு திரும்பும்போது மரங்களில் பறவைகள் ஒற்றுமையாக சத்தமின்றி யுத்தமின்றி கூடு கட்டி வாழ்வதை பார்த்து ரசித்தாள். ஏன் மனிதருள் மட்டும் பேதம் குரோதம், தினமும் யுத்தம் சத்தம்? கல்லுரலில் மாவு அரைக்கும் போது முனகல் கேட்டது. உப்புமா வச்சிருந்தேன், சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா, நிறைய வச்சிருந்தீங்க. நல்லா சாப்பிடு கமலா, எத்தனை வீடு வேலை பாக்குற. வெந்தய தோசைக்கு சேர்த்துதான் ஊற வச்சிருக்கேன், போகும்போது எடுத்துட்டு போ. பதிலின்றி வாயடைத்து போவாள் கமலா. எனக்கு மட்டுமல்ல, என் குழந்தைகளுக்கும் உணவு உடை என கேட்காமலே உதவி செய்வாள். பசியென்று யார் வந்தாலும் தன் உணவை கூட கொடுத்து மகிழ்வாள். கமலா, அடுப்படியில எப்போதும் சணப்பை வச்சுக்கோ. சாக்குப்பை சின்ன சின்ன தீ விபத்து நடந்தா ரொம்ப உதவியா இருக்கும். இது போன்று பல நல்ல விஷயங்களை, பழக்கங்களை அம்மாவிடம் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். பேதமின்றி சேதமின்றி தன் பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பாள். தன்னிடம் உள்ள நல்ல துணிகள் உற்றார் ஒருவரிடம் சேகரித்து மாட்டுத் தொழுவத்தை பராமரிக்கும் பெண்களுக்கு தேடிச் சென்று கொடுப்பாள். இது போன்று எத்தனையோ நல்ல உள்ளம் படைத்த தாராக்கள் உள்ளனர். இன்றும் என்றும் இருப்பார்கள். புரிந்தும் புரியாமல் சிலர்.